அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
என்னுடைய சீடர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் Brahma Suthrakulu ராஜயோக பாடசாலை சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் சொல்லியிருக்காரு.
ஆ சரி.
இப்போ வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தவர் இவர்.
ஆ
இவர் இப்போ வானுரையும் தெய்வத்தில் வச்சிருக்காருன்றதை இப்போ நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஆ
எதுக்காவது ஒரு தெரிஞ்சுக்கணும்ல இவர் இப்படி.
ஆமாம் ஆமாம், அது கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கலன்னா நம்ம மனுஷன்றதுல பிரயோஜனம் இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் அது. இப்போ இந்த போலி வாக்கம், உனக்கு முன்னோருங்க எத்தனை பேர் இருந்தாங்க?
ம் நிறைய பேர் இருந்திருக்காங்க,
நிறைய பேர் இருந்தாங்க. இப்போவும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
யாராவது தெரியுமா? ஒரு நூறு வருஷம் போனா
தெரியாது.
தெரியாது. அப்போ ஏன் தெரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க எந்த செயலுமே செய்யலை.
ம்
ஆடு மாடு மாதிரி தான் வாழ்ந்துட்டு செத்து போயிட்டாங்க. ஆனால் நீ என்ன பண்ணின்னு இருக்கிற? இந்த உன்னை தேடி எவ்வளோ ஜனங்கள் இங்கே வருதோ அவ்வளோ பேருக்கு நீ உபதேசம் கொடுக்குற இல்லையா? நீ ஒரு உபதேச குரு இல்லையா?
ம் சரி,
அப்போ நீ உபதேசங்கள் கொடுக்குற. இப்போ இந்த ஊரில் இருக்கிறவனுக்கு பக்கத்து தெருவில் இருக்கிறவனுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் நீ வெளிநாடுல உன் பேர் தெரியுது, வெளிநாடுகளில் உன் மனைவி பேர் தெரியுது.
ம் ம்
இது எப்படி? நீ என்ன பண்ண இந்த பூமியில? உனக்கும் வேலை இருக்குது, உனக்கும் பொண்டாட்டி புள்ள குட்டிக்குது, நீயும் வீடு வாசலோடு இருந்திருக்கலாம்.
ம்
ஆனா அதை தாண்டி ஒரு செயலுக்கு வந்துக்கிற.
ம்
இது வையம், இது உலகம்.
ஆமாம்.
இந்த உலகத்துல உன்னுடைய குடும்பத்தை தாண்டியும் ஒரு செயல் செய்யற.
சரி.
அந்த செயல் வானுரையில் வைக்கப்படும், அது தேவர்கள் கூட சேர்க்கப்படக்கூடிய செயலை நீ இங்க செய்துன்னுக்கிற. ஏன் இங்க நீ உபதேசம் கொடுக்கறது தெய்வத்துள் வைக்கிற உபதேசத்தை தான் கொடுத்துன்னுக்கிற.
ம்
அதனால உன்னுடைய பேர் இந்த உலகத்துல நிலைச்சு நிற்கும். இப்படிப்பட்ட செயல் செய்தா ஆடு மாடு மாதிரி ஊடு வாசல்னு அதுக்குள்ளே வாழ்ந்தாக்கா நீ அட்ரஸ் இல்லாத போயிடுவேன்னு சொல்லி வச்சுக்கிறார் வள்ளுவர்.
வந்து சரம் பார்த்தா பரம் பார்க்கலாம் அப்படின்னு.
சரிம்மா,
அது எப்படிங்க ஐயா சரத்தை பார்த்து பூ சரமா இல்லை எதை சொல்கிறீங்கன்னு தெரியல. அதை வச்சு நான் எப்படி பரத்தை பார்க்க முடியும்?
நீ இல்லைன்னா கடவுள் இருக்குதாம்மா?
நான் இல்லைன்னாலும் கடவுள் இருப்பாருன்னு நினைக்கிறேங்க.
அது எப்படி இருப்பார்? நீ இல்லைன்னா கடவுள் எப்படிம்மா இருப்பார்?
நீ இருந்தா தான்மா கடவுள் இருப்பாரு, நீ இருந்தா தான் கடவுள்னு சொல்லுவேன்.
தெரியல.
உலகத்தில் மனுஷன் இல்லைன்னா கடவுள் பற்றி யார்? கடவுள் எங்கேயாவது வந்து நான் கடவுள், என் பேர் கடவுள், நான் ஒரு வீடு வச்சுக்கிறேன், பெரிய வீடு கட்டி வச்சுக்கிறேன் சிதம்பரத்தில் அப்படின்னு கடவுள் எங்கன்னா பேசிக்கிறாரா?
இல்லை.
அப்போ கடவுள் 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 கடவுள்னு சொன்னது யாரு?
நாம அந்த மனுஷங்க தான்.
அப்போ நீ இல்லைன்னா கடவுள் எங்கம்மா இருக்கும்?
ம்.
ஆனால் அந்த கடவுள் எங்க இருக்கிறான் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிறான்.
ம்.
என்னவா இருக்கிறான்? சரமாக இருக்கிறான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன், ஆண்டி பண்டு ஆரம் அப்படின்ட்டு. இந்த சபரிமலைக்கு போகிறவங்களை பார்த்தீங்கன்னா சரம் குத்தி அப்படின்வாங்க, நீலிமலை ஏற்றம் அப்படின்னாங்க.
ம். ம்.
அதெல்லாம் தான் காலையிலே சொல்லிட்டேன் நான், நீலிமலை ஏற்றம்லாம் அங்கே இல்லை, இங்கே உன் உடம்புக்குள்ளே இருக்குது. சரம் குத்தின்றதும் பைபிளில் சொல்வார், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அது ஓரமுட்டு கதவெல்லாம் தட்டிங்கிறாங்க, அது போட்டோம் எப்படின்னா தட்டிக்கினேன். ஆனால் இயேசுனார் சொன்னது உண்மை.
ம்.
தட்டு கதுவைன்னா உன்னுடைய மூச்சை கொண்டு போய் உன்னுடைய புருவ மையத்தில் தட்டு, அது திறக்கும், இறைவன் தெரிவான், நீ கேளு கொடுப்பான்னு சொன்னான்.
ம்.
இந்த சரமாகப்பட்ட மூச்சு ஆண்டி பண்டு ஆரம். மாலைன்னா தனித்தனியாக இருக்கும், ரெண்டு முனை இருக்கும்.
ம்.
ஆரம்னா ரவுண்டாக இருக்கும்.
ம்.
இப்போ நம்மளுடைய மூச்சு எப்படி இருக்குது? ரவுண்டாக இருக்குது.
ம்.
அது தனித்தனியாக இருந்தால் நம்ம செத்து போயிடுவோம்.
<laughs>
அப்போது அது தொடர்ச்சி ஆரம் மாதிரியே இருக்குது.
ம்.
அப்போ ஆண்டி பற்று இல்லாதவன், அதுக்கு ஏதாவது லாபமா?
ம். ம்ஹும்.
ஒரு லாபமும் இல்லை, நம்மளுக்கு தான் லாபம்.
ம்.
ஆனால் அது லாபம் இல்லாத நம்மளை காப்பாத்திங்குது. அதனால அது ஆண்டி.
ம். ம்.
பண்டு பழமையாந்து, அது எப்போ வந்தது எப்போ உருவாச்சுன்னு தெரியாது.
ம்.
பழமையாந்து பண்டு, ஆரம் தொடர்ச்சியாக இருக்கப்பட்டது. அப்போ ஆண்டி பற்று இல்லாதவன், பண்டு பழமையானவன், ஆரம் தொடர்ச்சியாக இருக்கப்பட்டவன்.
ம்.
இந்த ஆரம்ன்றது தான் சரம்னு பேரு.
ம்.
இந்த சரம்ன்ற மூச்சை புருவ மையத்தில் குத்தும் போது தான் உனக்கு ஞானம். கடவுள் பத்தாவது வாசல், ஒன்பது வாசல் மூடி பத்தாவது வாசல் திறந்தால் மட்டுமே கடவுளினுடைய காட்சி தெரியும்.
ம். ம்.
இந்த ஒன்பது வாசல் திற மூடி இருக்கிற வரைக்கும், திறந்து இருக்கிற வரைக்கும் இந்த ஒரு வாசல் திறக்காது.
ம்.
அப்போ இதை திறக்கணும்னா இந்த ஒன்பது வாசலை மூடணும்.
ம்.
இதை தான் அவ்வை பாட்டி சொல்லுது. ஒரு மந்திரத்தால ஒன்பது வாசலை மூடி ஒரு வாசல் திறக்க எனக்கு வழி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுது அகவல்ல.
ம். ம். ஆமா.
விநாயகர் இருக்காரா? இதெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. ஒவ்வொரு சக்கரத்துலேயும் ஒவ்வொரு கடவுள் இருக்காங்க. இந்த கடவுள் வாசங்கள்லாம் மேலேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. மேலே இல்லை, எல்லாம் இங்கே தான், இயக்கம் இங்கே தான். அங்கே சும்மா தான் உட்காந்து, அங்கே வேலை என்ன இருக்குது அவங்களுக்கு? ஒரு வேலையும் கிடையாது.
அவங்களுக்கு மேலே எந்த வேலையும் இல்லை. அவங்களோட வேலை எல்லாம் எங்கன்னா இங்கே தான்.
நம்மளுக்குள்ள இருக்கு.
இங்க இந்த உடல் என்ற உலகத்தில் தான் அவங்க வேலை. நாம தான் அவங்களுக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நாமெல்லாம் எஜமானர்கள், அவங்கெல்லாம் நமக்கு சேவை செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வேலைன்னா இங்கே வந்து தான் வேலை செய்தாகணும். அதனால தான் வள்ளலார் இது நம்ம திருவள்ளுவர் சொன்னார், உயிருக்கு ஊதியம் கொடுக்கறது நாம தான், இறைவன்லாம் கொடுக்கறது இல்லை. கடவுள்ன்ற அந்த காஸ்மிக் எனர்ஜிக்கு ஊதியம் யார் தர்றதுன்னா மனிதராக பிறந்த நாம தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குன்னாங்க. அப்போ இந்த உயிருக்கான ஊதியத்தை யாரா கொடுக்கறதா? மனிதர்கள் தான் கொடுக்குறாங்க. அதனால தான் அவங்க நினைக்கிற வரைக்கும் அந்த உயிர் உடல்ல தங்க முடியும்ட்டாங்க. அதனால தான் மரணமில்லா பெருவாழ்வுன்னு வள்ளலார் சொல்றாரு. நீ நினைச்சாதான் உயிர் போவோம், அதுவா போகிறதுக்கு முடியாது, அப்படி நான் அதை விடமாட்டேன்னு சொன்னார் வள்ளலார். எப்படி சொன்னார்? எந்த தைரியத்தில்? நான் சம்பளம் கொடுத்துன்னு இருக்கிறேன், என்கிட்ட வேலை செய்கிறான், நான் நிறுத்தினாதான் அவன் நின்று போனான், இல்லைன்னா அவனுக்கு சம்பளம் போயிடும்ல, சம்பளம் போயிடுமே, அவன் நின்று போவானா?
ஆ, அத சொல்லுங்க ஐயா.
நிற்க மாட்டான். நான் சம்பளம் கொடுக்குறேன், நானேப்பா நீ ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேன்ற, நீ ஓடு, நான் வேற ஆளை வச்சுக்கிறேன் நான் சொன்னாதான் போகணும்
ஆமா ஐயா.
இல்லையா? அதை தான் வள்ளலார் சொன்னார். என்ன சொல்றாரு? ஜீவகாருண்யத்தை கடைப்பிடிங்க, அப்போ இறப்பை தவிர்த்திடலாம் அப்படின்னார்.
ஆமா.
ஒரே வார்த்தை, இறப்பை தவிர்த்திடலான்னார். இறப்புன்றது என்னன்னா வேலைக்காரனா நான் நிறுத்திடுறது, இசைப்பட வாழ்தல். அப்போ இறப்பு இல்லாம இங்க இசைப்பட வாழ முடியும். எப்படி வாழ முடியும்? உயிருக்கு ஊதியம் கொடுத்துட்டு இருக்கிறேன், அது எப்படி என்ன கேட்காம போவான்? அப்ப ஈதல் குடுக்கு குடு, எல்லாருக்கும் கொடு. கொடுத்தீன்னா ஈதல் ஈதல் வரும்பொழுது உனக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? இசைப்பட வாழ முடியும். இசைப்பட வாழ்ந்தீன்னா உன்னை விட்டு உயிர் போகாது, உயிர் இரக்கம் ஏற்பட்டுரும். உயிர் இரக்கம் ஏற்பட்ட உடனே கருணை எல்லாமே இங்கே வர ஆரம்பிச்சிடும். அன்பும் கருணையும் வந்துருச்சுன்னா உயிர் இயக்கம் வந்துடும். உயிர் இரக்கம் வந்தாலே இறைவனோட நீ கலந்துட்டதா அர்த்தம். எப்படி இறைவனோட நாம கலந்துட்டோன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா உயிர் இரக்கம் வந்துட்டா தெரிஞ்சுக்கலாம். அன்பு வந்து அன்பு வந்து உனக்குள்ள இருந்து மீறி வெளியே வரும்பொழுது உனக்கு அந்த உயிர் இரக்கம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அது எப்படி அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டு குழந்தைங்க ஓடி வருது, அந்த படிக்கட்டில் தட்டி ஒரு குழந்தை ஊந்துருச்சு.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.